Jaya Jaya Sankara Hara Hara Sankara mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இன்று ஜூன் 6. இந்த ஒரு நாளில், அதாவது அமாவாசையானது வருகின்றது. வைகாசி மாதத்தில் இருக்கின்ற அமாவாசை. இந்த ஒரு நாளில் நாம் முன்னோர்களை நினைத்து வணங்க வேண்டும். இந்த ஒரு நாளில் நமக்கு இருக்கின்ற பித்ரு சாபங்களையும் முன்னோர்கள் செய்த பாவங்கள் அது அனைத்துமே நமக்கு பீடியாக வந்திருக்கும். அது அனைத்தையுமே நீக்குவதற்கும் பித்ரு சாபத்தை நம்மை விட்டு போக்குவதற்கும் நாம் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு செயலை வந்து நாம் செய்ய வேண்டும். காக்கைக்கு சில உணவு வகைகளை வந்து நாம் அளிக்க வேண்டும். அதுபோக நாம் அமாவாசை நாளில் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த அமாவாசை நாட்களில் நாம் குலதெய்வம் கோவிலுக்கு கூட செல்ல தேவையில்லை. நாம் நமது வீட்டில் குலதெய்வம் புகைப்படம் இருந்தாலே போதுமானது. குலதெய்வத்தின் புகைப்படத்தை நாம் நமது வீட்டில் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது அமாவாசை நாள் வருகிறது என்றால், இனிமேல் அமாவாசை நாள் அடுத்த நாளில் வருகின்றது என்றால் அதற்கு ஒரு நாளைக்கு முன்பாகவே நமது வீட்டை அலசியோ அல்லது துடைத்து விட வேண்டும். அப்படி நாம் துடைத்து விடுகின்ற தண்ணீரில் உங்களுக்கு ஏதாவது நல்ல, அதாவது தெரிந்த தெய்வீக சக்தியுடைய பொருட்களை சேர்த்து அதற்கப்புறமாக உங்களுடைய வீட்டை அலசி விடுங்கள். அமாவாசைக்கு முந்தின நாள் நம்ம வீட்டை அலசி விட்டோம் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். அமாவாசை நாட்களில் நீங்கள் வீட்டை அலசுவதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அதற்கப்புறமாக காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரே ஒரு பரிகார முறை இதுதான். அதாவது நீ அமாவாசை நாட்களில் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நீ செய்யி, உன்னோட முன்னோர்கள் செய்த பாவங்கள் உனக்கு வந்து பிடித்திருக்கு. அது மட்டும் அல்லாமல் தேவையில்லாமல் உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணமாக இருப்பது முன்னோர்கள் அவர்களது காலத்தில் செய்த அந்த தவறுகள் பாவங்கள் தான் உன்னை ஆட்டி படைக்கிறது என்பது போல காஞ்சி மகான் பக்தர், அதாவது காஞ்சி மடத்தில் வந்த நிறைய பக்தரிடம் இந்த ஒரு வார்த்தையை வந்து கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் உங்களுக்கும் இப்படிப்பட்ட கஷ்டங்கள், நம்ம எதுவுமே கெட்டது பண்ணாமே நமக்கு கெட்டதானது நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் முன்னோர்களின் சாபமானது நமக்கு இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். அதனால் அமாவாசை நாட்களில் நாம் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்து உங்களுடைய குலதெய்வம் புகைப்படத்தை எடுத்து வைத்து நெய் வைத்தியமாக உங்களால் என்னென்ன பொருட்கள் எல்லாம் குலதெய்வத்துக்கு படைக்க முடியுமோ, அது போக உங்களுடைய முன்னோர்களுக்கு என்னென்ன பொருட்கள் பிடிக்குமோ அந்த பொருட்களையும் நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக்கொண்டு உங்களுடைய முன்னோர்களுக்கு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிக் கொள்ளுங்கள். நல்லெண்ணெய் தீபமோ தீபத்தை ஏற்றி விட்டுட்டு தூய ஆராதனை அனைத்துமே காட்டிவிட்டு முன்னோர்களுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் அங்கு வைத்து அதையெல்லாம் வைத்து நீங்கள் பூஜை செய்துவிட்டு அதற்கப்புறமாக முன்னோர்களுக்கு படைத்த பொருட்களை சிறிது நேரம் கழித்து எடுத்து காக்கைக்கு நீங்கள் உணவாக அளிக்க வேண்டும். அதை காக்கை திங்கும் பொழுது உங்களது முன்னோர்களை வந்து அதை சாப்பிட்டதற்கு அர்த்தம். அதுவும் இல்லாமல் குலதெய்வத்தையும் நீங்கள் நினைத்து வணங்கியதால் நீங்கள் முன்னோர்களினால் உங்களுக்கு வர இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கள் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இதை செய்யுங்கள். உங்களது நண்பர்கள் உறவினர்களையும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.